கணமொழி கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள். பயிற்சி ஒன்று. Set language application problems on cardinality of sets exercise one. முதல் கணக்கு. நம் பள்ளி நூலகத்தில் தினம்தோறும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் செய்தித்தாள்கள் வாங்கப்படுகின்றன. எட்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் தினம்தோறும் செய்தித்தாள் வாசிப்பர். அவர்களிடம் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் தமிழ் செய்தித்தாள் வாசிப்பவர்கள் முப்பத்தி ஆறு பேரும் ஆங்கில செய்தித்தாள் வாசிப்பவர்கள் பதினெட்டு பேரும் இரண்டு மொழி செய்தித்தாள்களையும் வாசிப்பவர்கள் ஏழு பேரும் என தெரிய வந்தது. எனில் தமிழ் செய்தித்தாள் மட்டும் வாசிக்கும் மாணவர்கள் எத்தனை பேர்? இப்ப தமிழ் செய்தித்தாள் வாசிப்பவர்களை ஏ அப்படிங்கிற ஆங்கில எழுத்துலையும் ஆங்கில செய்தித்தாள் வாசிப்பவர்களை பி அப்படிங்கிற ஆங்கில எழுத்துலையும் குறிச்சுக்கிறோம். என் ஆஃப் ஏ முப்பத்தி ஆறு, என் ஆஃப் பி பதினெட்டு, N of A intersection B ஏழு அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. தமிழ் செய்தித்தாள் மட்டும் வாசிக்கும் மாணவர்கள் ஏ இருக்கும், பி இருக்காது. அப்ப A difference B. N of A difference பிக்கு என்ன formula? N of A minus N of A intersection B. N of A முப்பத்தாறு, N of A intersection B ஏழு, ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா இருபத்தி ஒன்பது. அப்ப தமிழ் செய்தித்தாள் மட்டும் வாசிப்பவர்கள் எத்தனை பேரு? இருபத்தி ஒன்பது பேர். வென் டயக்ராம்ல நோட் பண்ணிருங்க. முப்பத்தி ஆறு மைனஸ் ஏழு ஈக்குவல் டு இருபத்தி ஒன்பது. ஆங்கில செய்தித்தாள் மட்டும் வாசிக்கும் மாணவர்கள் எத்தனை பேர்? பி இருக்கும், ஏ இருக்காது. அதாவது B difference A. N of B difference A அப்படின்னா N of B minus N of A intersection B. இதுதான் ஃபார்முலா. என் ஆஃப் பி பதினெட்டு பேர், N of A intersection B ஏழு, பதினெட்டுல ஏழை கழிச்சிட்டோம்னா பதினொன்று. சோ ஆங்கில செய்தித்தாள் மட்டும் வாசிக்கும் மாணவர்கள் பதினோரு பேர். இதையும் வென் டயக்ராம்ல நோட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு மைனஸ் ஏழு பதினொன்று. எட்டாம் வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் எத்தனை பேர்? எட்டாம் வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களை நம்ம யூ அப்படின்னு எடுத்துக்கிறோம், யூனிவர்சல் செட். இங்கு வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் குறைந்தது ஏதேனும் ஒரு செய்தித்தாள்களை வாசிக்கின்றனர். செய்தித்தாள் வாசிக்காதவர்கள்ன்ற குறிப்பு எதுவும் இல்லை, அதனால வாசிக்காதவர்கள் யாரும் இல்லைன்னு நம்ம வச்சுக்குவோம். அப்படின்னா N of U is equal to N of A union B.
ஏ யூனியன் பி கண்டுபிடிச்சிட்டோம்னா எட்டாம் வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை நமக்கு தெரிஞ்சிரும். அப்ப n of A union B க்கு என்ன formula? N of A plus N of B minus N of A intersection B. N of A நமக்கு தெரியும் முப்பத்தி ஆறு, என் ஆஃப் பி பதினெட்டு, N of A intersection B ஏழு. சோ முப்பத்தி ஆறு பிளஸ் பதினெட்டு ஐம்பத்தி நான்கு மைனஸ் ஏழு, மொத்தமா நாற்பத்தி ஏழு. எட்டாம் வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு பேர். இதையும் வென் டயக்ராம்ல நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் செய்தித்தாள் வாசிக்காத மாணவர்கள் எத்தனை பேர்? தமிழ் செய்தித்தாள் வாசிக்காத மாணவர்கள் எத்தனை பேர்னா மொத்தத்துல தமிழை அப்படியே கழிச்சிடணும். அதாவது ஆங்கிலம் மட்டும் வாசிப்பவர்கள் அவங்க தான் தமிழ் செய்தித்தாள் வாசிக்காதவர்கள். ஆனா இந்த இடத்துல வாசிக்காத மாணவர்களும் இருக்கலாம் இல்லையா, செய்தித்தாளே வாசிக்காத மாணவர்கள். அதனால என் ஆஃப் ஏ டேஷ் அப்படின்னா N of universal set minus N of A, இதுதான் formula. So N of universal செட்னா கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதுதான். So N of universal set நாற்பத்தி ஏழு, என் ஆஃப் ஏ முப்பத்தி ஆறு, கழிச்சிட்டா பதினோரு பேர். தமிழ் செய்தித்தாள் வாசிக்காத மாணவர்கள் பதினோரு பேர். இதையும் வென் டயக்ராம்ல நோட் பண்ணிக்கோங்க. ஆங்கில செய்தித்தாள் வாசிக்காத மாணவர்கள் N of B dash is equal to N of U minus N of B. N of U என்ன நாற்பத்தி ஏழு, என் ஆஃப் பி பதினெட்டு, கழிச்சு எழுதிட்டா இருபத்தி ஒன்பது. ஆங்கில செய்தித்தாளை வாசிக்காத மாணவர்கள் இருபத்தி ஒன்பது பேர். இதையும் வென் டயக்ராம்ல நோட் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திப்போம்.